வணக்கம், இது Govin Blue Tarot. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரிஷப ராசிக்காரங்களுக்கு இந்த ஆறாவது மாதம் மொதல் பதினஞ்சு நாள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இப்போ ரிஷப ராசிக்காரங்களுக்கு ஜூன் ஒன்றுலேருந்து ஜூன் பதினஞ்சு வரை எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ரிஷப ராசிக்காரங்களுக்கு மட்டும் ஷஃபிள் பண்ணப்போ நிறைய கார்ட்ஸ் வந்து உங்களுக்கு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. பார்ப்போம் என்ன செய்திகள் சொல்லியிருக்காங்கன்னு பார்ப்போம். முதல்ல உங்கள் ஆரக்கல் கார்டையும் பார்த்துக்கலாம். இங்கே ஞாபகத்தில் வச்சுக்கோங்க, பொருந்தின செய்திகளை மட்டும் எடுத்துக்கோங்க, பொருந்தாத செய்திகளை தவிர்த்துருங்க. இது வந்து ஒரு பொதுவான ரீடிங் தான். இந்த வீடியோ நான் வந்து ரெக்கார்ட் பண்ணும் பொழுது பேக்ரவுண்டில் ஏதாவது கொஞ்சம் இந்த டிராஃபிக் சத்தம் ஏதாவது இருக்கும், தயவுசெய்து கோச்சிக்காதீங்க, அதை கொஞ்சம் தவிர்த்துருங்க. உங்களுடைய மொதல் ஆரக்கல் கார்டு என்ன சொல்கிறாங்கன்னு பார்ப்போம். Black tea, grounding, strength, expelling negativity. இந்த பிளாக் அப்படின்னு பார்த்தாலே வந்து ஒரு விஷயத்திலிருந்து வெளியே வந்து திருப்பி பிறக்கிற மாதிரி. அப்போனா வந்து ஒரு வாழ்க்கை சக்கரம், நிறைய பாடங்கள், அனுபவங்கள், துரோகங்கள், இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கும். பொய்கள், அது உங்களுக்கு நடந்திருக்கலாம், இல்லை நீங்கள் யாருக்காவது அந்த மாதிரி பண்ணியிருக்கலாம். என்னவா இருந்தாலும் சரி, பாடத்தையும் அனுபவத்தையும் கற்றுக்கிட்டு அடுத்த ஒரு சக்கர வாழ்க்கைக்கு நீங்கள் போகிற மாதிரி தான் சொல்லப்படுறாங்க. இருந்தாலும் இந்த முறை வந்து நீங்கள் ரொம்ப கிரவுண்டட்டாக இருப்பீங்க. ஒரு விஷயத்தை ஏதோ ஒரு முடிவு எடுக்கிறீங்க, அதுதான் என்னுடைய முடிவு அப்படின்னு சொல்லப்படுது. அண்ட் சென்டர் ஆஃப் the ரீடிங்கில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்ட்ரென்த், ஏதோ ஒரு விஷயம் ஒன்று ஸ்ட்ரென்த்து வேணும் அப்படிங்கிறதும், எனக்கு பலமே இல்லை, நான் ரொம்ப நொந்து போயிட்டேன். ஏன்னா பிளாக்குங்கிறது ஒரு ஏமாற்றம், ஒரு விஷயத்தை நீங்கள் இப்போ முடிக்கிறீங்க அப்படிங்கிறது தான். அப்புறம் ஏமாற்றம், பலம் இல்லை அப்படிங்கிறது. எக்ஸ்பெல்லிங் நெகட்டிவிட்டிங்கிறது இது இது என் கூட இருந்தாலே எனக்கு பிரச்சனை தான், இது கூட எனக்கு இருந்தாலும் நெகட்டிவிட்டி, ஒரு நெகட்டிவிட்டிங்கிறது எனக்கு நிம்மதி இல்லை அப்படிங்கிற போல அதை நம்ம என்ன செய்வோம்னா அதை வெட்டி தூக்கி வீசிடுவோம் அப்படிங்கிறது தாங்க சொல்ல வராங்க. ஆமாங்க, ஓகே. இருந்தாலும் உங்களுடைய கார்ட்ஸ்லாம் என்ன சொல்கிறாங்கன்னு பார்ப்போம். உங்களுக்கு நிறைய கார்ட்ஸ் செய்திகள் வந்திருக்கு. உங்கள் முதல் செய்தி த்ரீ ஆஃப் ஸ்வாட்ஸ். அப்போ சொன்னது போல் ஏதோ ரொம்ப ஒரு விஷயத்தில் பாதிப்பு ஏற்படுத்திருக்கு. ஏன்னா நீங்கள் நல்லா அந்த கவனமாக அந்த கார்டை பார்த்தீங்கன்னா, சாரி வெளிச்சம் ரொம்ப ஓகே, இப்போ பாருங்கள், த்ரீ ஆஃப் ஸ்வாட்ஸ். ரொம்ப கஷ்டத்தில், ரொம்ப அவமானம், துரோகம், மனசே வந்து பாதிக்கப்பட்டு இருக்கீங்க. சொல்ல முடியாத வார்த்தைகள், சில பேர் ரொம்ப ஏதோ வேதனைகளில் இருக்கிற மாதிரி இருக்குது. ஓகே, உங்களோட அடுத்த அடுத்த கார்ட்ஸில் நம்ம அப்படியே பார்த்துக்கிட்டே வருவோம். அப்போ ஏதோ உறவுகள் மத்தியில் தான் அந்த லவ்வர்ஸ் வந்திருக்கு உங்களுக்கு. ஓகே, பட் லவ்வர்ஸ்னு சொல்லும் பொழுது மூணாவது மனுஷங்க யாரோ இதில் அடங்கி இருக்காங்க போல இருக்கு. ஏன்னா ரெண்டும் சரி பார்க்கலாம். த ஜட்ஜ்மெண்ட். நான் கார்ட்ஸை கொஞ்சம் கிட்ட காட்டிட்டு உங்களுக்கு நான் வைக்கிறேன், ஏன்னா கொஞ்சம் வெளிச்சம் கொஞ்சம் குறைவாக இருக்குது. த டவர். அப்போ ஏதோ த டவர் ஏதோ ஒரு விஷயம் திடீர்னு நடந்திருக்கு, ஏதோ ஒரு உண்மை யாருக்கோ திடீர்னு ஒன்று தெரிய வந்திருக்கு. Seven of wands.
த டெத், அதே தான். ஒரு பாருங்க, டெத் அண்ட் ரீபர்த் உங்களுக்கு தெரியுதுங்களா? டெத் அண்ட் ரீபர்த். ஒரு இருட்டுக்குள்ளே இருந்துட்டு வெளிச்சத்தை இப்போ தான் பார்க்குறீங்க. ஓகே, நான் நினைக்கிறேன் கார்ட்ஸ் அங்கே வரல, நான் இங்கே வச்சிடுறேங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா the high priestess, very nice. Okay, the high priestess உங்களுக்கு வந்திருக்கு கடைசியாக. அப்போ நான் மொத்தமாக சொல்லிடுறேன். நான் நினைக்கிறேன் இது எல்லாருக்கும் இந்த செய்தி பொருந்துமான்னு தெரிலங்க. ரிஷப ராசிக்காரவங்களுக்கு, ஒரு குறிப்பிட்ட ரிஷப ராசிக்காரவங்களுக்கு இது பொருந்த பொருந்தும் அப்படிங்கிறது எனக்கு சொல்ல வராங்க. த்ரீ ஆஃப் ஸ்வாட்ஸ், ஒரு மூணாவது மனுஷனால ஒரு பாதிப்பு ஏற்படுத்திருக்கு. இது வந்து உறவு மத்தியில இருக்கலாம், உத்தியோகம் மத்தியில இருக்கலாம், தொழில் ரீதியா இருக்கலாம். ஆனா ரொம்ப பெரிய பாதிப்பா இருக்கு. நான் நினைக்கிறேன் ரிஷப ராசிக்காரவங்க உறவு மத்தியில கூட பிரிஞ்சு வாழ்ந்துகிட்டு இருக்கீங்க. ஒரு சில பேர் வந்து விவாகரத்து வரைக்கும் போயிருக்கீங்க. பிரிஞ்சிடலாம், இனிமேல் எனக்கு தேவையே இல்லை. சொன்ன பார்த்தீங்களா, எக்ஸ்பெல்லிங் நெகட்டிவிட்டி. அப்படின்னா இது எனக்கு தேவையே, ரொம்ப தொல்லையா இருக்கு, நீ வந்து எனக்கு ரொம்ப பிரச்சனை கொடுக்குற, எனக்கு வேணவே வேணாம், நான் வந்து நிம்மதி இல்லாத ஒரு வாழ்க்கை, மன உளைச்சலுக்கு நாளா இருக்கேங்கிற மாதிரி. அது உங்களால வந்திருக்கலாம், இல்லை மற்றவங்க மூலியமா அது உங்களுக்கு ஏற்படுத்தியிருக்கலாம். ஆனால் மூணாவது மனுஷன் சொல்லும் பொழுது ரெண்டு பேருக்கு நடுவுல யாரோ ஒருத்தவங்க அது வந்து ஒரு பிரச்சனை இருக்குன்னு சொல்லப்படுது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இங்கே லவ்வர்ஸும் வந்திருக்கு. அப்படின்னா ஒன்றா இருக்கக்கூடிய ஒரு உறவுகளையோ இன்னும் ஒருத்தவங்க யாரோ வந்து அதை பிரித்த மாதிரி. இந்த ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு இந்த அஞ்சு கார்டு இதை கொஞ்சம் தவிர்த்துருங்க. இந்த அஞ்சு கார்டுக்கு நடுவில் பார்த்தீங்கன்னா சென்டர் ஆஃப் the ரீடிங்கில் ஒரு ஜட்ஜ்மெண்ட் பிறந்திருக்கு. அப்படின்னா ஏதோ ஒரு விஷயத்த நீங்கள் இப்போ முடிவை எடுக்கணும்னு தெரியப்படுது சொல்கிறாங்க. போதும் நீ கஷ்டப்பட்டது, உனக்குள்ளேயே கேட்டுப்பாரு, உனக்குள்ளேயே முடிவு இருக்குன்னு சொல்லப்படுது. அடுத்தபடி பார்த்தீங்கன்னா அந்த டவர், ஏதோ ஒரு உண்மை வெளியே வந்த பிறகு ஒரு இடியே விழுந்து பிரிஞ்சே வாழ்ந்துகிட்டு இருக்கீங்க. ஒரு நிம்மதி இல்லாத ஒரு விஷயம். நிம்மதி எனக்கு எப்போ கிடைக்கும்? ஏன் இவ்வளோ போராட்டம்? ஏன்னா செவன் ஆஃப் வான்ஸ் அப்படிங்கிறது again grounding, and seven of வான்ஸும் grounding தான். உங்களுக்கு ரொம்ப அழகாக செய்திகள் ஒத்துழைப்பு கொடுத்துருக்குறாங்க. அப்போ செவன் ஆஃப் வான்ஸுங்கிறது இனிமேலும் நான் ஒரு நல்ல முடிவை எடுக்க போகிறேன், பட்டதெல்லாம் போதும், அனுபவிச்சதெல்லாம் போதும், பட்ட துரோகங்கள் எல்லாம் போதும், கேட்ட பொய்கள் எல்லாம் போதும். அப்போ ஏதோ ஒரு விஷயத்துல இப்போ கிரவுண்டிங்கிறது என்னங்க, அடிப்படையாக ஏதாவது ஒரு முடிவை எடுத்தாதான் அடுத்ததுக்கு நான் போக முடியும். ஏன்னா உங்களுக்கு அடுத்தபடி பார்த்தீங்கன்னா the death of rebirth, ரீபர்த்தும் வந்திருக்கு. டெத் அண்ட் ரீபர்த் அப்படின்னா இங்க ஒரு நிம்மதி ஏற்படுது. அந்த நிம்மதிக்குள்ள ஒரு முடிவை எடுக்கிறீங்க. ஏன்னா செவன் ஆஃப் வான்ஸ் அப்படிங்கிறது அப்படியே ஒரு கிரவுண்டு, அடிப்படையாக நான் ஒரு முடிவை எடுத்தால் மட்டும்தான் நான் அடுத்த ஒரு வளர்ச்சியை பார்க்க முடியும். ஏன்னா இங்கே ஒரு வளர்ச்சி உங்களுக்கு ஏற்படுது, டிரான்ஸ்ஃபர்மேஷன். அப்போ ஒரு சில பேர் திருத்திக்கிறீங்க, திருந்துறீங்க, முடிவுகளை எடுக்கிறீங்க, அது ஒரு நல்ல வளர்ச்சியை தரப்போகுது. ஏன்னா ஹாய் பிரிஸ்தஸ் பிறக்கப்படுறாங்க.
இந்த ஹை பிரிஸ்டஸ் அப்படிங்கிறது ரெண்டுமே கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டுமே ஒரே எனர்ஜி இதில் தான் சொல்லப்படுறாங்க. இங்கே நீங்கள் ஒரு பெரிய உலகத்தை பார்க்குறீங்க, ஒரு நிம்மதி அடைகிறாங்க, தியானம், பிரார்த்தனை, யோகா அந்த மாதிரி. ஆனால் ஒரு கிரவுண்டிங்கான ஒரு எனர்ஜி. இந்த வாட்டி நான் ஒரு முடிவு எடுக்கிறேன், பலம் உங்களுக்கு இப்போ தான் பிறக்கிற மாதிரி இருக்குது. பலம் இல்லாமல் பாதிக்கப்பட்டிருப்பீங்க, என்ன இது என்னை நொந்து நோக அடிச்சிட்டிங்களே அப்படிங்கிற மாதிரி. இந்த வாட்டி பலம் பொறு உங்களுக்கு பிறக்குது. ஒரு விஷயத்தை முடிவு கட்டுறீங்க, முடிவு கட்டின பிறகு ஒரு திருப்பி பிறக்குறீங்க. பிறந்த பிறகு இந்த வாட்டி ரொம்ப கவனமாக இருக்கிறீங்க. த ஹை பிரிஸ்டஸ் அப்படின்னா நிறைய விஷயங்கள் சொல்லலாம். பட் உங்கள் ரீடிங்கில் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இனிமேல் நான் தனியாக இருக்க போகிறேன், ரொம்ப கவனமாக இருக்க போகிறேன், ரொம்ப என்னையே நான் முன்ன வைக்க போகிறேன். That means I'm going to put myself அப்படின்னு சொல்லப்படுது. நான் தான் இப்போ எனக்கு முக்கியம், என்னுடைய நிம்மதி தான் எனக்கு முக்கியம், என்னுடைய ஆரோக்கியம் தான் எனக்கு முக்கியம். ஏதோ ஒன்று உங்களுக்கு இங்கே பிறக்குது. இது மட்டும் நான் கொஞ்சம் என்னன்னு பார்த்துக்கிறேன். ஹை பிரிஸ்டஸ்ங்கிறது ஒரு டிவைன், ஒரு தெய்வம், ஒரு தெய்வதை அப்படின்னு சொல்லப்படுது. த ஹை பிரிஸ்டஸ் மட்டும் என்னன்னு பார்க்கலாம். ரிஷபராசிக்காரங்களுக்கு த ஹை பிரிஸ்டஸ் மட்டும் என்னன்னு கொஞ்சம் சொல்லுங்க. இந்த ஆறாவது மாதம் மொதல் பதினஞ்சு நாள் ரிஷபராசிக்காரவங்களுக்கு த ஹை பிரிஸ்டஸ் வந்திருக்கிறாங்க. இதை மட்டும் கொஞ்சம் என்னன்னு கிளாரிஃபை பண்ணுங்க. Okay, the page of pentacles அதே தாங்க. அப்போ ஏதோ ஒரு விஷயத்துல இருந்து நீங்க ஒரு விஷயத்த தொடங்குறீங்க, திரும்பியும் இளமையா ஃபீல் பண்றீங்க. ஒரு விஷயத்த தெளிவா முடிவெடுத்து இப்போ ஒரு ஒரு புது புது எப்படி சொல்றது, ஒரு புது தொடக்கத்துக்கு போறீங்க, ஒரு விஷயத்த உருவாக்குறீங்க. எனக்கு இது வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே நகர்ந்து வந்துட்டீங்கிறத தான் காட்டுறாங்க கடைசியில் உங்களுக்கு. ஏன்னா அந்த பேஜ் ஆஃப் பென்டிகல்ஸுங்கிறது எல்லாத்தையும் தூக்கி தூர போட்டுட்டு நீங்களே வந்து இப்போ ஒரு புது தொடக்கத்துக்கு போறீங்க. I want to feel young, எனக்கு வேண்டாம், நான் ரொம்ப பாதிக்கப்பட்டுட்டேன்னு சொல்லி நான் திருப்பியும் என்னுடைய இளமையான தோற்றம் எனக்கு வேணும், இளமையான அந்த புத்துணர்ச்சி, அந்த குதூகலம் எனக்கு வேணும் அப்படின்னு ஒரு புது தொடக்கம் புதுசாக ஆரம்பிக்கிறீங்க. சில பேர் படிக்க போறீங்க, மேல் படிப்பு படிக்க போறீங்க, ஒரு சின்ன கோர்ஸ் எடுத்து படிக்கலாம்னு போறீங்க. ஒரு சில பேர் கடல் தாண்டி போறது, குறிப்பிட்ட குறிப்பிட்ட சின்ன ரிஷபராசிக்காரங்க, ஒரு சின்ன குரூப் ஆஃப் பீப்புள் கடல் தாண்டி போறீங்க. ஸோ மொத்தத்தில் இங்கே இது வந்து ஒரு பாதிப்புல இருந்து வெளியே வரீங்க. கிரவுண்டிங், கிரவுண்டடாக இருக்கீங்க. கிரவுண்டிங் ஒரு ஒரு கிரவுண்டிங்னா என்ன சொல்றது, இப்போ நான் என்னுடைய பலமை நான் எடுத்து எனக்கு இப்போ பலம் பிறந்துருச்சு, நான் ஒரு முடிவை எடுக்கிறேன், அதான் என்னுடைய முடிவு, என்னுடைய என்னுடைய நிம்மதிக்காக, என்னுடைய நலம்காக, என்னுடைய ஆரோக்கியத்துக்காக இந்த மாதிரிலாம் எடுத்து ஒரு விஷயத்த முடிக்கிறீங்க. முடிச்ச பிறகு ஒரு விஷயம் உங்களுக்கு பிறக்குது. You are reborn again, you are born again. சில சில பேர் வந்து இருக்கிற விஷயத்தையே சரி பண்ணி திருத்தி அதையே திருப்பி உருவாக்குறீங்க. அப்போ கடல் தாண்டி போறீங்க, இல்லை வீடு மாறுறீங்க, இடம் மாறுறீங்க.
ஆனால் அது உங்களுக்கு நல்லபடியாக தான் உங்களுக்கு முடியுது. அப்போ என்ன, இங்கேயும் ஒரு புது ஆரம்பம், ஏதோ ஒரு தெய்வம் உங்களுக்குள்ளேயே உங்களுக்கு வந்து ஒரு வழிகாட்டுதலாக இருக்குது. இந்த ஹை பிரிஸ்டஸ் அப்படிங்கிறது உங்களுக்குள்ளேயே ஒரு சக்தி உங்களுக்கு சொல்லப்படுது. உங்களை உங்க சுற்றி இருக்கிற ஒரு தெய்வம் உங்களுக்கு ஒரு நல்ல வழிகாட்டியாகவும் தெரியுறாங்க. நல்லது ரிஷபராசிக்காரவங்களுக்கு. ஸோ இந்த மொதல் பதினஞ்சு நாள் இப்படி இருக்கு. ஸோ மொத்தமாக அந்த பதினஞ்சு நாளுக்கு இவங்க என்ன அறிவுரை சொல்றாங்க ரிஷபராசிக்காரவங்களுக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஓகே, அதே தான் அந்த டெவல். ஸோ நான் ஸோ மொத்தமாக அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நீங்கள் அல்லது நீங்கள் யாரோட டீல் பண்ணுறீங்க, நீங்கள் யாரோட டீல் பண்ணுறீங்களோ அவங்க வந்து யாராவது ஒரு அடிக்ஷன், மூணாவது மனுஷங்களோட தொடர்பு, இல்லை ஏற்கனவே சேர்ந்து வாழ்கிற கணவன் மனைவிக்கு இடையே சில இழுபறி, நான் எது சொன்னாலும் முடியாதுங்கிறாங்க, நான் எது சொன்னாலும் தப்புங்கிறாங்க, நான் எது சொன்னாலும் குறைங்கிறாங்க, என்னை வந்து ரொம்ப திட்டுறாங்க, என்னை ரொம்ப அப்யூஸ் பண்ணுறாங்க, அந்த மாதிரி ஒரு சூழ்நிலைகள் இருந்தாலோ, அல்லது நல்லா போயிட்டுருக்கிற ஒரு உறவு மத்தியில் இன்னொரு மூணாவது மனுஷங்களோட உறவோ, அல்லது தவறான க பழக்க வழக்கங்கள், தவறான பழக்க வழக்கம், கெட்ட பழக்க வழக்கங்கள், கந்திஷ்டி. இன்னொரு விஷயம், எல்லா ரிஷபராசிங்களுக்கும் பொருந்தும்னு நான் சொல்லலைங்க, சில பேருக்கு தான் இது பொருந்துற மாதிரி தெரியுது. இங்கே நீங்கள் ஒருத்தவங்களை பார்த்தீங்கன்னா தலையும் காதையும் மூடிக்கிட்டு எப்பா எனக்கு இது போதும் சாமி அப்படிங்கிற மாதிரி அவங்க அப்படி இருக்காங்க. அப்படின்னா குறிப்பிட்ட ரிஷபராசிக்காரங்களுக்கு மட்டும் சொல்கிறேன், நல்லா கவனமாக வச்சுக்கோங்க. நான் என்னோட ரீடிங்கை நான் சுகர் கோட் பண்ண மாட்டேன். அவங்க என்ன சொல்கிறாங்களோ நான் அதை தாங்க சொல்கிறேன். இந்த செய்வனை அப்படிங்கிறதோ பிளாக் மேஜிக் அப்படிங்கிறதுல மட்டும் கொஞ்சம் கவனம். ஏன்னா அதுவும் இங்கே தெரியப்படுது. இவங்களை எப்படியாவது பிரிச்சிடணும், இவங்களை எப்படியாவது நிம்மதி இல்லாமல் ஆக்கி விட்டுறணும் அப்படின்னு சொல்லி சிலவங்க செய்வாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி பொறாமை போட்டியில் அந்த மாதிரி இவங்க சொல்லப்படுது. இருந்தாலும் ஏன் இவங்க அந்த செய்தியை சொல்கிறாங்க அப்படின்னா, இதுல இருந்து வெளியே வாங்கன்னு தான் சொல்கிறாங்க. ஏன்னா ஒரு சில பேர் வந்து என்னால் இதை விட்டு வெளியே வர முடியல, எனக்கு இது ரொம்ப என்ன சொல்றது பற்று, அட்டாச் ஆயிட்டீங்க, ரொம்ப அட்டாச் ஆயிட்டீங்க ஒரு விஷயத்துல, இந்த பழக்கத்துல இருந்து என்னால் வெளியவே வர முடியல, அது என்னை கூப்பிடுது அப்படிங்கிற மாதிரி நீங்க இருக்கிறீங்க. இருந்தாலும் இவங்க என்ன சொல்றாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். ஏன் இந்த டெவல் கார்டு வந்திருக்கிறாங்க ரிஷப ராசிக்காரவங்களுக்கு ஆறாவது மாசம் மொதல் பதினஞ்சு நாள் ஏன் இந்த டெவல் கார்டு வந்திருக்கிறாங்க, என்ன செய்தி சொல்ல வராங்க அப்படிங்கிறத பார்க்கலாம்.
கண்டிப்பாக ஒரு செய்தி வர இருக்கு. வந்துட்டாங்க. ஓகே, நல்ல செய்தியாக தான் இருக்கும் கண்டிப்பாக. அதே தான் பாருங்கள், உங்களுக்கு திருப்பி எம்ப்ரஸ் தலைகிலையாக வந்திருக்கு. ஐயோ, தலைகிலையாக எம்ப்ரஸ் வந்திருக்கு. ம் சரிங்க, நான் உண்மையை சொல்கிறேன். இன்னும் ஒரு சில பேர் இன்னும் இந்த எனர்ஜியில் இருக்கீங்க. அப்போ நீங்கள் யாரோட டீல் பண்ணுறீங்களோ இல்லை நீங்களாவே இருக்கட்டுமே, இந்த கெட்ட பழக்கங்கள்லேருந்து வெளியே வர்றது நல்லது. மூணாவது மனுஷத்துலேருந்து வெளியே வ ஏன்னா இது இன்னும் பிறக்கலைன்னு சொல்லப்படுது. அப்படின்னா நீங்கள் இன்னும் இந்த புதுசாக பிறக்கிறோன்னு சொன்னால் பார்த்தீங்களா, அந்த டெத் அண்ட் ரீபர்த், புது ஆளாக நீங்கள் வரீங்க. ஒருவேளை நீங்கள் வந்திருப்பீங்க, ஆனால் அது இன்னும் உங்களை சுற்றி தான் சுற்றிக்கிட்டே இருக்குது. அது வந்து இந்த மூணாவது மனுஷங்களோட எனர்ஜியோ இல்லை உங்களுக்குள்ளே இருந்த கெட்ட பழக்கங்கள் அது இன்னும் உங்களோட புத்தியில் சப்கான்ஷியஸ் மைண்டில் இன்னும் சுற்றிக்கிட்டு இருக்குதோ இல்லை கான்ஷியஸ் மைண்ட்லேயே சுற்றிக்கிட்டு இருக்கலாம். ஏன்னா அந்த எம்ப்ரஸ் தலைகிலையாக வந்தாலே அப்போ ஒரு விஷயம் பிறக்க வேண்டியது அப்படியே நிறுத்தப்பட்டிருக்கு. பாஸ். நான் இன்னும் ஒரே ஒரு கார் ரிஷபராசிக்காரங்களுக்கு மட்டும் எடுத்துக்கிறேன். இன்னும் ஒரு செய்தி சொல்லுங்க, கடைசி ஒரு செய்தி. இந்த மொதல் பதினஞ்சு நாள் என்ன தீர்வு ஏதாவது இருக்குதா, உங்களோட அறிவுரை என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். ரிஷப ராசிக்காரங்களுக்கு ஆறாவது மாதம் மொதல் பதினஞ்சு நாள் உங்களுடைய அறிவுரை என்ன, இதுக்கு ஏதாவது தீர்வு கிடைக்குமா, என்ன செய்தி பார்க்கலாங்க. ரிஷப ராசிக்காரங்களுக்கு correct. Okay, ace of swords அப்போ இருக்கு, நல்ல முடிவுகள் இருக்கு. ஏஸ் ஆஃப் ஸ்வாட்ஸ் ஒரு புது தொடக்கம். இந்த ஏஸ் ஆஃப் ஸ்வாட்ஸ் வந்து என்ன சொல்றாங்க தெரியுங்களா? நல்லா கவனிங்க. இந்த ஏஸ் ஆஃப் ஸ்வாட்ஸுங்கிறது ஒரு பிரேக் த்ரூ, தமிழ்ல தொடக்கம். அப்போ ஒரு விஷயத்தை நீங்க தாங்க உடச்சிக்கிட்டு வெளியே வரணும், வேற வழியே இல்லை. இந்த பழக்கம் உங்களுக்கு யாருக்காவது இருக்கு, இல்லை உங்களை சுத்தி இருக்கிறவங்க யாராவது, நீங்க யாராவது ரொம்ப நெருக்கமானவங்களுக்கு இந்த மாதிரி பழக்கங்கள் இருக்குன்னா அவங்க இன்னும் அதுல இருந்து வெளியே வரல, இல்லை வந்துட்டாங்க, ஆனா அதையே சொல்லிட்டு என்னால முடியல, என்னால முடியல, எனக்கு இதே நினைப்பா இருக்கு, இது என்னால வந்து ஏத்துக்க முடியல அப்படின்னு ஏதாவது சொல்றாங்க அப்படின்னா அது அவங்க தான் உடச்சிக்கிட்டு வெளியே வரணும். அந்த புத்திக்குள்ளேயே சுத்திக்கிட்டு இருக்குன்னு சொன்னா பார்த்தீங்களா, அந்த subconscious mind and the conscious மைண்ட்குள்ளேயே அதை சுத்திக்கிட்டே இருக்கு. Then they have to break. அதை உடச்சிட்டு அவங்க தான் வெளியே வரணும். அதை தொடக்கம் அவங்க தான் உருவாக்க முடியும். ஏன்னா தொடக்கம் ரெண்டு இடத்துல ரெடியா இருக்கு. ஹை பிரிஸ்டஸ் ஒரு தெய்வம் துணையா இருக்கு. அப்ப தெய்வ வழி மூலியமா இந்த நெகட்டிவிட்டி, எக்ஸ்பெல்லிங் த நெகட்டிவிட்டி, அதை உடச்சி வெளியே தள்ளணுங்கிறது சொல்லப்படுது. மொத்தத்துல ரிஷபராசிக்காரவங்களுக்கு நல்லா இருக்கு. சிரமத்திலிருந்து வெளியே வரக்கூடிய தீர்வும் சொல்லிட்டாங்க. அதுவும் உங்க மூலியமா அதை உடச்சிக்கிட்டு கொண்டுட்டு வர முடியும், உங்ககிட்ட அந்த பலம் இருக்கு, ஸ்ட்ரென்த் இருக்குன்னு சொல்றாங்க. சில பேர் உடச்சிக்கிட்டும் வந்துட்டீங்க. ஒரு நல்ல காலம்தான் உங்களுக்கு. சரிங்க, இதோட நான் உங்க ரீடிங்கை நிப்பாட்டிக்கிறேன். உங்களை நான் அடுத்த ஒரு வீடியோவில் கண்டிப்பாக சந்திக்கிறேன். மறந்துடாம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.